இப்ப தச்சா லேட் ஆகணும் ரவி போறதுக்கு.
செருப்பு தைக்கலாம் போயிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போகிற வழியில் அந்த தாத்தா உட்காந்துருப்பவர்கிட்ட தச்சுட்டு போகலாம்.
எனக்கு தச்சா என்னால போட முடியாது. எனக்கு புதுசா வாங்கி தந்தா நான் போடுவேன்.
ஓ அப்படியா?
என்னால போட முடியாது அதெல்லாம்.
மேடம் யாரு? இப்பெல்லாம் செருப்பு தச்சு போறது ஒரு பெரிய கௌரவ குறைச்சலா இருக்கீங்க. நாங்கெல்லாம் செருப்பு பின்ன குத்தி போட்டவங்க ஐயா.
பொறாம பூமர், இவெல்லாம் நம்ப கூடாது. நான்
நாங்கெல்லாம் ஸ்கூல் போறப்போ பின்னு குத்திட்டு போவோம்.
இப்ப இத பின்
நாங்க நாங்க தச்சு போறதுக்கு அப்ப எங்ககிட்ட பணம் கிடையாது.
இப்ப நான் அதெல்லாம் கேட்டேனா?
அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்ததுக்கு அப்புறம் தச்சு போட்டு நாங்க செருப்பை. ஒரு செருப்பு வாங்கினா கொஞ்சம் அருந்துச்சுன்னா அப்ப தச்சு போடுவோம்.
Boomer uncle, come on come on uncle.
Heels தான் வேணும்னு வாங்குறீங்க அடம் பிடிச்சி.
எனக்கு பிடிச்சது தானே நான் போட முடியும்.
அவங்களுக்கு நடக்க தெரியல ஹீல்ஸ் போட்டுக்கிட்டு. நான் கேட்குறேன், நீங்களா ஃபேஷன் ஷோல என்ன டிசைனிங் பண்றீங்களா? அப்படியே நடந்து அந்த கேட் வாக்கா?
யூத்னா அப்படித்தான் இருக்கும்.
எனக்கு செருப்பு வாங்கி தந்தா நான் வருவேன், இல்ல நான் வரமாட்டேன்.
நீ வரவே தேவையில்ல, உள்ள போடி, நீ வரவே தேவையில்ல போ. இப்போ கொஞ்சம் பணம் காசு வந்த உடனே அப்படியே பெருமை பீத்திக்கிறது. நாங்க எப்படி வளர்ந்த ஆளுங்க தெரியுமா? தெரியும். நீங்களாம் எப்படி வளர்ந்த ஆளுங்க? போண்டாட்டி சாப்பிட்டு வந்தவங்க நீங்கெல்லாம். ராதா எவ்வளவு நேரம் டைம் ஆகுது வா.
என்னடா இந்த கிளம்பிட்டு ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
மூன்றரை மணிக்கு முடிச்சிருவாங்க அவங்க, அப்புறமா கட்ட முடியாது அங்க போயிட்டு.
நான் கிளம்புறதுக்கு எவ்வளவு லேட் ஆகும் தெரியுமா? அப்படி இருந்தா சீக்கிரம். அம்மா ஐயோ செருப்பு வேற அறுந்துருச்சு இந்த நேரம் பார்த்து. செருப்பு வாங்கி தெரிய போகும்போது
எத்தனை செருப்பு மாசத்துக்கு? ஆ எத்தனை செருப்பு வாங்குவீங்க மாசத்துக்கு?
எத்தனை செருப்புன்னு கேட்டா அறுந்துருச்சுடா.
நான் வாங்குற ஒரு செருப்புடி ஒன்றரை வருஷமா போட்டுட்டு இருக்கேன் நான். ஆ இப்பதானே வாங்குறேன் செருப்பு. எத்தனை நாள் ஆகுது? எத்தனை மாசம் இல்லை, எத்தனை நாள் ஆகுது? பதினஞ்சு நாள் இருக்குமா?
ஆ இருக்கும், ரெண்டு வாரம் ஆகும்.
உங்களுக்கெல்லாம் வந்து வாங்கி கொடுக்குறதுக்கு ஆளுன்றனால திமிர்ல பண்றீங்க. ஏன் நடக்க தெரியாதா உனக்கு? என்ன ஃபேஷன் ஷோல நடக்கிற?
என்னடா நடைய பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கிற ரவி? சப்பல் அறுந்துருச்சு, செருப்பு அறுந்துச்சுன்னா வாங்கி கொடுக்க வேண்டியது தானே? இதுக்கு என்ன கேள்வி எல்லாம் கேள்வி கேட்டுன்னு இருக்க?
வா தச்சிக்கலாம் வா, செருப்பு தைக்கலாம் போயிட்டு.
இப்ப தச்சா லேட் ஆகணும் ரவி போறதுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போகிற வழியில் அந்த தாத்தா உட்காந்துருப்பவர்கிட்ட தச்சுட்டு போகலாம்.
எனக்கு தச்சா என்னால போட முடியாது. எனக்கு புதுசா வாங்கி தந்தா நான் போடுவேன்.
ஓ அப்படியா?
என்னால போட முடியாது அதெல்லாம்.
மேடம் யாரு?
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு.
மேடம் எந்த பரம்பரையிலேருந்து வந்தீங்க?
ஏன் பரம்பரை எல்லாம் இழுக்கிற ரவி நீ இப்போ?
பிஞ்சு செருப்பு போட மாட்டீங்க, தச்சு போட மாட்டீங்க, ஒரு நாள் போட்டு துணியை மறுநாள் போட மாட்டீங்கன்ட்டு என்ன இதெல்லாம்? எந்த பரம்பரையிலேருந்து வந்தீங்க நீங்க மேடம்? எந்த ஜமீன்தார் பரம்பரை நீங்க?
எதுக்கு இந்த கேள்வியெல்லாம் என்ன கேட்டுட்டு இருக்க பண்ணி?
ஆ கேட்டதுக்கு பதில்.
இப்ப நம்ம அவசரமா கிளம்புறோம்ல,
சரி, இப்போ நான் கேட்குறேன், நீங்க ஒரு செருப்பு வாங்குறீங்க, ஒரு செருப்பு மறுபடியும் வாங்கிடுறீங்க அறுந்து போட்டவொடனே. அங்கே உட்காந்துருக்காங்கல்ல செருப்பு தைக்கிறவங்க, அவங்களுக்கு என்ன பொழப்பு? ஏய் அவங்களுக்கு என்ன பொழப்பு?
என்ன குழப்பம்னா அது ஏன் என்கிட்ட கேக்குற?
அப்போ அவங்க எல்லாம் எங்க போவாங்க? சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்க? உங்களை மாதிரி எகத்தாளம் பிடிச்சிக்கிட்டு ஆணவத்தில் ஆடுறவங்கனால தான் வந்து யாருக்கும் பொழப்பெல்லாம் போயிடுறது.
அதுக்கு நான் என்னடா பண்றது?
அதான் கேட்கிறேன் நான். அப்ப செருப்பு தைக்கிறவங்க எல்லாம் எங்க போவாங்க?
எங்க போன?
அன்னைக்கு ஒரு பேக் கிழிஞ்சுதான் மாதிரி தான் கொண்டு போய் குப்பையில போட்டேன். அந்த பேக் வாங்கி ரெண்டு மாசம் தான் ஆச்சு. ஏன் அந்த பேக்கை தச்சு போட்டிருந்தா அவங்களுக்கு ஒரு வருமானம் தானே அது. அந்த மாதிரி தான் செருப்பு. இப்பெல்லாம் இப்பெல்லாம் செருப்பு தச்சு போறது ஒரு பெரிய கௌரவ குறைச்சலா இருக்கீங்க. நாங்கெல்லாம் செருப்பு பின்னு குத்தி போட்டவங்க ஐயா.
பொறாம பூமர், இவெல்லாம் நம்ப கூடாது. நான்
நாங்கெல்லாம் ஸ்கூல் போறப்போ பின்னு குத்திட்டு போவோம் நாங்க.
இப்ப இத பின் இப்ப நான் அதெல்லாம் கேட்டேனா?
நாங்க தச்சு போடுறதுக்கு அப்ப எங்ககிட்ட பணம் கிடையாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்ததுக்கு அப்புறம் தச்சு போட்டு நாங்க செருப்பை. ஒரு செருப்பு வாங்கினா கொஞ்சம் அருந்துச்சுன்னா அப்ப தச்சு போடுவோம்.
Boomer uncle, come on come on uncle.
அந்த தைக்கிறவங்களுக்கும் ஒரு பொழப்பு, அது ஒரு கூலி கிடைக்கும் உங்களுக்கு.
இப்ப நீ தச்ச நான் வந்து திருப்பி அறுந்து
நீ வந்து நானும் உன்னை பாக்குறேன் ஆறு ஏழு மாசமா எனக்கு தெரிஞ்சு இது வந்து எட்டாவது செருப்பு ஏழாவது செருப்பு மாத்திருக்கு.
அறுந்து போச்சுன்னா தூக்கி தான் போடுவேன் நானு.
அது உனக்கு நான் அதாவது நான் சொல்லிட்டேன், உனக்கு நடக்க தெரியல.
எனக்கு நடக்க தெரியல.
ஆமா, ஏன்னா அதான் சொல்றேன்ல, ஹீல் செருப்பு வாங்காத பிளைன் செருப்பு வாங்குன்ற.
ஏன்டா
ஹீல்ஸ் தான் வேணும்னு வாங்குறீங்க அடம் பிடிச்சி.
எனக்கு பிடிச்சது தானே நான் போட முடியும்.
அவங்களுக்கு நடக்க தெரியல ஹீல்ஸ் போட்டுக்கிட்டு. நான் கேட்குறேன், நீங்களா ஃபேஷன் ஷோல டிசைனிங் பண்றீங்களா? அப்படியே நடந்து கேட் வாக்கா?
யூத்னா அப்படித்தான் இருக்கும்.
இப்ப நான் உனக்கு வாங்கி கொடுக்க சொல்லிட்டேன்றதுக்காக இந்த கேள்வியெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கேன். நீ தச்சு அந்த ஆளுக்கு ஐம்பது ரூபாய் கிடைக்காது.
இதை நான் தச்சு தரேன், அந்த ஆளுக்கு ஒரு ஐம்பது ரூபா கிடைக்கும். அந்த தைக்கிறவங்களுக்கு இந்த செருப்பு பார்க்க போனா நான் ஐநூறு ரூபா நானூறு ரூபா செலவு பண்ணேன். நான் ஐம்பது ரூபா தச்சு போடு, இது எப்படி வரும்? பாரு, பாட்டம்லாம் சூப்பரா தான் இருக்கு, சோல்லாம் வந்து தேஞ்சே போகல.
சரி இப்ப தப்ப, சரி இப்ப தப்ப திருப்பி அறந்து போகும், திருப்பி தைக்குவ, திருப்பி நூறு ரூபாய் போகும், திருப்பி தைப்ப, திருப்பி ஐம்பது ரூபாய் போகும்.
ஆ ஆ திருப்பி தப்ப. சரி நான் கேட்குறேன், இல்லை உனக்கு என்ன உங்க காலில் பிளேடு வச்சு நான் அலைஞ்சிட்டு இருக்கீங்களா, இல்லை அருவா வச்சிருக்கீங்களா காலில்?
என்ன பண்ணுவ? ஒரு ஒரு
ஏன் அருவா போகுது? ஒரு ஜென்டிலா நடங்கப்பா. அதுதான் வாங்குறப்பவே வாங்குறப்பவே நல்ல செருப்பு முந்நூறு ரூபாய்க்குலாம் நல்ல குவாலிட்டி செருப்பு இருக்கும்.
சரி
நாங்க ஸ்டைலாக தான் போடுவோம்னு சொல்லிட்டு உண்மை எழுநூறு ரூபாய்க்கு வாங்கி இது கேவலமா இருக்கு. இந்த கம்பெனி பிராண்டே கிடையாது. முதல்ல எது எதுல வந்து டிசைன் பார்க்கணுமோ அது அதில் பாருங்க. செருப்புல எல்லாம் டிசைன் பார்க்காதீங்க.
சரிப்பா, இனிமே செருப்பு போட்டுனா நான் அப்படியே அப்படியே அடி மேல அடி வச்சுதான் நடக்கணும் உன் கூட வந்து.
நீ இன்னைக்கு அடிதான் வாங்க போற என்கிட்ட.
ஏன் இஷ்டமா நடக்க விடுறா?
உனக்கு செருப்புலாம் வாங்கி தர முடியாது.
எனக்கு எப்படி வரும்?
இனிமேல் வந்து செருப்பு அறுந்து போச்சுன்னா வீட்டுல எல்லாரும் போய் தச்சு தான் போறீங்க. பாரு, நான் தச்சு தான் போட்டேன், காட்டுட்டா? இங்க பாரு, தச்சிருக்கேன் பாரு. அதுவும் ஒரு ஜாயிண்ட் போட்டு தச்சு கொடுத்தாரு அந்த அண்ணா.
நீ போடுவதுக்கு நானால போடணுமா?
இந்த பாரு, ஜாயிண்ட் போட்டு தச்சு கொடுத்தாரு பாரு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
இப்ப எத்தனை அது யூஸ் ஆகும்?
ஏதோ அவருக்கு நான் நான் நேற்று நாற்பது ரூபான்னாரு, நான் அவருக்கு அறுபது ரூபா கொடுத்தேன். ஏன்னா நல்ல வேலை பார்த்து கொடுத்தாரு. அது மாதிரி செருப்பு கடைக்காரங்கிட்ட செருப்பு கொடுக்குறப்ப நல்லா தொடச்சி வீட்லயே இருந்து எடுத்துட்டு போங்க.
இப்ப
அங்க போயிட்டு தனாவதான் செருப்பு வந்து இப்படி இப்படி தள்ளி விடுறது அவர்கிட்ட. மனுஷனை மனுஷனா மதிங்க முதல்ல.
நீ ஃபர்ஸ்ட் என்ன மாதிரி என்ன எனக்கு செருப்பு வாங்கி தந்தா நான் வருவேன், இல்ல நான் வரமாட்டேன்.
நீ வரவே தேவையில்ல, உள்ள போடி, நீ வரவே தேவையில்ல, போ. ஏன் கத்துற?
இங்க வான்ட்ட.
ஏன் கத்துறேன்ற?
சரி நான் கத்தல, பொறுமையா தான் கேக்குறேன். நான் எப்படி வளர்ந்த பொண்ணு, நான் எப்படி இருந்த பொண்ணு, ஆ சொல்லு சொல்லு.
நான் பொறுமையா தானே பேச, அதான் சொல்றேன்.
நான் பழச போடுவேனா?
நல்லாவே தெரியுது நீ எப்படி வளர்ந்துருக்கன்ட்டு.
பழச போடுவேன் நானு. எனக்கு செருப்பு வாங்கி கொடு ரவி. எனக்கு எனக்கு இதெல்லாம் போட்டு வர முடியாது வெளியே. எல்லாம் ஃபர்ஸ்ட் காலை தான் பார்ப்பாங்க, நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தான் பார்ப்பாங்க ஃபர்ஸ்ட்.
ஏன் ராதா இப்படி பண்ற?
எனக்கு கொஞ்சம் பிஞ்சு போனாலும் நான் போட மாட்டேன் ரவி. நான் வளர்ந்த விதம் அப்படி ரவி. எனக்கு வாங்கி கொடு. நீ வாங்கி தராம வேற யார் வாங்கி தருவா?
நான் என்ன சொல்றேன் கேளு ராதா, இது வீண் செலவு ராதா, வீண் செலவு இப்ப செருப்பு வாங்குறது ராதா.
எது வீண் செலவு? சரி இதை போட்டு நடக்க முடியுமா? நொண்டி நொண்டி நடக்கவா?
ஏன் ராதா நல்லா தச்சு கொடுப்பா ராதா தாத்தா, நீ முதல்ல கொடுத்து பாரு ராதா. எனக்கு அவர் தச்சு கொடுத்தா நல்லா தான் இருக்கு ராதா செருப்பு.
ஏன் இதை பண்றேன்? நாங்கெல்லாம் வந்து தேய தேய வந்து செருப்பு போட்டுருக்கோம். ராதா, எங்க அப்பா எல்லாம் ஒரு ஒரு காலத்துல அந்த பேரகான்னு ஒரு செருப்பு இருக்கும், இருபது ரூபா அந்த செருப்பு, அதை கூட வாங்கி இரு, எனக்கு அது கூட வாங்கி தரதுக்கு எங்க அப்பா என்னால முடியாது.
அது இப்ப
அதுல ஒரே ஒரு செருப்பு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வாங்கி தருவாங்க, தீபாவளி அன்னைக்கு. அந்த செருப்பை நாங்க அடுத்த தீபாவளி வரைக்கும் போட்டிருப்போம்.
உங்க அப்பா அப்படி பண்ணதுனால என்ன அது மாதிரி பண்றியா ரவி?
கீழே ஓட்டை ஓட்டையா ஆயிடும். ரொம்ப ராதா, நாங்க கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த ஃபேமிலி ராதா, நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் சரியா?
அதுக்கு நான் என்னடா பண்றது?
அப்படி நாங்க உண்மையா சொல்றேன், பெருமைக்கெல்லாம் பீத்திக்காதீங்க. இப்ப கொஞ்சம் பணம் காசு வந்த உடனே அப்படியே பெருமை பீத்திக்கிறது. நாங்க எப்படி வளர்ந்த ஆளுங்க தெரியுமா? தெரியும். நீங்களாம் எப்படி வளர்ந்த ஆளுங்க? போண்டாட்டி சாப்பிட்டு வந்தவங்க நீங்க எல்லாம்.
நீ என்ன
அரிசி சோறு சாப்பிட்டதே உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் அந்த காலத்துல.
நீ ரொம்ப ஓவரா கேவலப்படுத்துற என் குடும்பத்தை.
சும்மா இரு.
என் குடும்பத்துல நாங்க எப்படி வளர்ந்த விதம் உனக்கு தெரியாது.
எங்க அப்பாலாம் எங்க அப்பாலாம் சினிமால ஆடேட்டரா வந்தவர். நாங்கெல்லாம் நல்லா வாழ்ந்து கெட்ட குடும்பம். நாங்க நடுவில் எங்களுக்கு கஷ்டம் வந்துருச்சு. எங்களால சொல்லுவாங்கல்ல, ஸ்கூல் கிட்டே நாங்க ஸ்கூல் உடைய அந்த சத்துணவு சாப்பாடு சாப்பிட்டுருக்கோம்ப்பா, அவ்வளவு கஷ்டப்பட்டுருப்போம் நாங்க.
போதும், உன்னோட புராணத்தெல்லாம் என்கிட்ட சொல்லாத.
நீ என்னவோ நான் கேட்கிறேன், சத்தியமா சொல்லு, சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு.
கஷ்டப்பட்ட கஷ்டப்பட்ட கஷ்டப்பட்டேன்னா என்ன கஷ்டப்பட்ட என்ன?
நீ உங்க ஊர்ல பண்ணி செருப்பு போட்டு நடந்த?
ஆமா சத்தி கை காட்டு.
ஏ கம்முன்னு இருயா, சும்மா இரு.
சத்தியமா நான் செருப்பு தான் நடந்தேன்.
நீ எல்லாம் வந்து அந்த தார் ரோடு போடுற அந்த செருப்பை வந்து திருடிட்டு வந்து போட்டால் தானே
நானு எஜுகேட்டட் ஃபேமிலி. என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
எல்லாம் தெரியும் எங்களுக்கு.
பொண்ணை கட்டி வச்சாரு பாத்தியா எங்க அப்பா, அவரை சொல்லணும்.
உங்க அப்பா வந்து உங்க அப்பா வந்து பண்டிகை ஆனா எங்கேயாவது போனோம்னா இந்த கோயில்ல எங்கேயாவது செருப்பு விட்டு போயிருந்தா தூக்கிட்டு வர ஆள் தானே உங்க அப்பா.
ஏய்
இந்த மண்டபத்துல எங்க கல்யாணத்துக்கு போறது, அங்க ஏதாவது நல்ல செருப்பை பார்த்து ஆட்டையை போட்டு வந்துடுறது, அப்படிதானே பண்ணியிருந்தீங்க நீங்க எல்லாம்.
என்ன நினைச்சிட்டு இருக்க? எனக்கு செருப்பே வேணாம் ரவி. என் அப்பாவை கேவலப்படுத்துற மாதிரி எனக்கு செருப்பே வேணாம். தயவு செஞ்சு நீயே போய்க்கோ, நான் வரல. நான் ஓவரா பண்ணிட்டு இருக்கேன். என்ன எங்க அப்பா ஓவரா கேவலப்படுத்திட்டு இருக்க நீ? என்ன தெரியும் எங்க அப்பா பத்தி உனக்கு? என்ன தெரியும்? உன் ஓவரா பேசுற. உன் அப்பா உன்னை கொடுமைப்படுத்துனா அதுக்கு நான் அப்படி இருக்கணுமா?
எங்க அப்பா நான் கொடுமைப்படுத்தல, கஷ்டத்தை சொல்லி வளர்த்தாரு. இப்ப இருக்கிற பசங்களுக்கு கஷ்டத்தை சொல்லி வளர்த்துக்குங்க.
இப்ப அந்த கஷ்டத்தை இன்னும் சொல்லிட்டு இருக்க.
இப்ப இருக்கிற பசங்களுக்கு கஷ்டமே தெரிய மாட்டேங்குது, எல்லாம் அப்படியே ஈஸியா போயிடுச்சு எல்லாமே.
நான் வீண் செலவை பண்றேன்.
இது வீண் செலவு தான். நல்லா இருக்கிற செருப்பு நீ ஏன் இப்ப தடுக்கி கீழே வந்த மாதிரி இருந்தா அந்த செருப்பை அறுவு வச்சு உனக்கு மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்ஸுக்கு செருப்பா பிஞ்சிரும் பாத்துக்கோ.
எனக்கு வாங்கி தர மாட்டியா?
சொல்லிட்டேன், முடியாது, வாங்கி தர முடியாது.
நீ வாங்கி தராம வேற யாரு எனக்கு வாங்கி தருவா?
நான் வேற யாராவது வாங்கி கொடுத்தா வாங்கிக்கிறதா?
வேற யாரு வாங்கி கொடுத்தா வாங்கிக்கணுமா?
ஆமா, சும்மா பின்ன இதே டைலாக் சொல்ற, எனக்கு உன்னை விட்டு யாரும் ரவி வாங்கி தருவானே, ஏன் வேற யாராவது வாங்கி தரணுமா? அது கொடுத்தா வாங்கி.
நான் உன்கிட்ட தானே கேட்கணும்.
எது எது கேட்கிறேன்?
நீ தானே எனக்கு எல்லாமே செய்யணும்.
ஆ சரி, அப்ப எனக்கு யார் பண்ணுவா?
எனக்கு ஒண்ணுன்னா நீ தானே பண்ணணும். உனக்கு நான் பண்ணுவேன்.
அப்படியா?
ஆமா.
இப்ப எனக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும், போய் கடையில் வாங்கிட்டு கூட யார்ட்டையாவது போ.
ஆ அஸ்கு புஸ்கு வாங்கி வாங்கி தரேன்.
முடியல, போ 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 உள்ள போ. ரொம்ப கடுப்புச்சு, நானே போயிட்டு வரேன்.
என்ன பேசுன எவ்வளவு நேரம் நீ? அப்படியே போயிடு, வராத.
ரொம்ப டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.